ஹவுசிங் அண்ட் அர்பன் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் லிமிடெட் என்று அழைக்கப்படும் ஹாட்கோன் நிறுவனம் தனது சிஎஸ்ஆர் நிதியின் மூலமாக கோவை சிங்கநல்லூரில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான செயற்கை கால்கள் சக்கர நாற்காலிகள் காது கேட்கும் கருவிகள் வழங்கப்பட்டது கோவை சிங்கநல்லூர் பகுதியில் ஸ்டார் சிறப்பு பள்ளி அமைந்துள்ளது இப்பள்ளியில் இன்று மாற்றுத்திறனாளிகள் பயனடையும் வகையில் சிறப்பு முகாம் நடைபெற்றது இந்த முகாமினை ஹாட்கோ நிறுவனத்தின் செயல் இயக்குனர் சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார் இதில் ஹாட்கோ அமைப்பின் இயக்குனர் சபிதா போஜன் முன்னிலை வகித்தார் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட கோவை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலமுரளி மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கினார் இதனைத் தொடர்ந்து அனைவரும் மத்தியிலும் பேசிய ஹாட்கோ இயக்குநர் சபிதா போஜன் கூறியதாவது பெங்களூருவில் செயல்பட்டு வருகின்ற இந்திய செயற்கை உறுப்புகள் உற்பத்தி கழகம் மற்றும் சென்னையை சேர்ந்த ஹவுசிங் அண்ட் அர்பன் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் லிமிடெட் என்று அழைக்கப்படும் ஹாட்கோன் நிறுவனம் இணைந்து மாற்றத்தை கொண்டு வரும் நோக்கில் திவ்யங்சன் என்னும் திட்டத்தின் கீழ் மாற்றுத் திறனாளிகளுக்கு சிறப்பு உதவி முகாம் நடத்தி அவர்களுக்கு தேவையானவற்றை வழங்கியது மகிழ்ச்சி அளிக்கிறது எனவும் இன்றைய முகாமில் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஆறு பயனாளிகளுக்கு அவர்களின் தேவைக்கு ஏற்ப ரெண்டு உதவி சாதனங்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றார் சுமார் ஐந்து புள்ளி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் வழங்கப்பட்ட இந்த கருவிகள் மாற்றுத்திறனாளிகளின் எதிர்பார்ப்பாக இருந்து வந்தது இதனை கோவையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடத்திய முகாம்களின் மூலமாக தெரிந்து கொண்டு அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் இன்று பதினான்கு சர்க்கர நாற்காலிகள் மூன்று மூன்று சர்க்கர வண்டிகள் பத்து ஊன்று கோல்கள் ஒன்பது ரோலைட்டர்கள் பதினொன்று சிபி நாற்காலிகள் ஆறு பிரெய்லி ஸ்லேட்டுகள் இருபத்தெட்டு காது கேட்கும் கருவிகள் உள்ளிட்ட பல பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றார் இந்த நிகழ்ச்சியில் ஹாட்கோர்ன் நிறுவனத்தின் சார்பாக அன்பு கோவை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் சந்திரமோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது